இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள்ங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக அற்புதமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதம் அப்படி என்ன அற்புதமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் நிறைய முக்கியமான நாட்கள் வரும். அதனால் இந்த மாதம் மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளானது சமீபத்தில் தான் வந்தது. அது என்னைக்குன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள், கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன ஒரு எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி மாதத்தில் பௌர்ணமியானது வந்தது. ஸோ வந்த பௌர்ணமி ரொம்பவே சக்தி வாய்ந்த பௌர்ணமி. ஸோ பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணமும் நடந்தது. கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி சூத காலமானது ஏற்பட்டிருக்கு. பௌர்ணமியுடைய சூத காலமும் ஏற்பட்டிருக்கு. அதனால் இந்த பௌர்ணமிக்கு பிறகு அடுத்த பதினைந்து நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குங்கிற விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசியில் பிறந்த நேயர்கள் எந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கடவுள்கிட்ட கதறி அழுதாலும் பௌர்ணமியுடைய ஆட்டமானது இந்த பதினைந்து நாட்கள் இருந்தே தீரும். அதற்கு காரணம் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றதுனால. ஸோ கிரகங்கள் சேர்றதுனால உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலனடைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஆன்மீக ரீதியாக பரிகாரம் வந்து செய்யணும். ஸோ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ பரிகாரம் வந்து முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப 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 நல்லது. சரி வாங்க பரிகாரம் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதை நீங்கள் செய்யும்போது உங்கள் ராசிக்காரங்க முழு நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். ஆக்சுவலி இந்த டைம் வந்து ஞாயிற்றுக்கிழமையில் பௌர்ணமியானது வந்தது. ஸோ ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சூரிய பகவானுக்கு உரிய நாள். அதே போல் பணத்தையும் நகையையும் அள்ளி கொடுக்கக்கூடியவர் அவர், தைரியத்தையும் வழங்கக்கூடியவர். பௌர்ணமி திதியில் மகாலட்சுமியை வழிபாடு செய்தாவே நம்ம வீட்டில் செல்வம் பல மடங்கு பெருகும். ஸோ வெற்றி கொடுக்கக்கூடிய வெத்தலையை வைத்து பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்களில் இந்த பரிகாரம் செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி ஆவணி மாதம் விநாயகருக்கு பெருமாளுக்குரிய மாதம். பெருமாளின் அவதாரமான கண்ணன் அவதாரம் நிகழ்ந்ததும் விநாயகருடைய அவதாரம் நிகழ்ந்ததும் இந்த மாதத்துல தான். இத்தனை சக்திகள் இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு சந்திர கிரகணம் நடைபெற்று சூத காலமானது அடுத்த பதினைந்து நாட்களில் உருவாயிருக்கு. அதனால் இந்த பதினைந்து நாட்கள்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து வாழ்க்கையில் கிடைத்து வெற்றி பெறதான் இந்த வெத்தலை பரிகாரத்தை பண்ணுங்கிறத சொல்கிறேன். இந்த பரிகாரத்தை என்னைக்கு வேணாலும் இந்த பதினைந்து நாளில் பண்ணலாம். ஸோ இந்த பரிகாரம் செய்யக்கூடிய அன்னைக்கு மாலை ஆறு மணி அளவில் நிலவு உதயமாகக்கூடிய சமயத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும். உங்கள் வீட்டில் வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்து கொள்ளுங்க. மொட்டை மாடி, பால்கனி, ஜன்னல் பக்கம் எந்த இடத்துல அமர்ந்து இந்த பரிகாரம் செய்தாலும் சரிதான். சுத்தமான மஞ்சள் தூள் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணீர் ஊற்றி கரைத்து கொள்ளுங்க. இந்த மஞ்சள் வந்து விரலில் தொட்டு எழுதக்கூடிய அளவுக்கு மஞ்சளை தயார் செய்து கொள்ளுங்க. அப்புறம் ஒரு அழகான வெத்தலையை எடுத்திருப்பீங்களா, அதில் வந்து உங்களுடைய வலது கை ஆள்காட்டி விரலாக மஞ்சளை தொட்டு வெத்தலையில் மகாலட்சுமி தாயை மனதார நினைத்து ஒரு முறை ஸ்ரீம் என்ற வார்த்தையை எழுதுங்க. வெத்தலையை ஒரு தாம்பழத்தட்டில் வைத்து இந்த வார்த்தையை எழுதிவிட்டு மகாலட்சுமி நினைத்து ஸ்ரீம் என்ற வார்த்தையை மனதிற்குள் மந்திரமாக ஜெபிங்க. ஐந்து நிமிடம் ஆள் மனதில் மகாலட்சுமி நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இதை வந்து நீங்கள் எப்போ செய்கிறதா இருந்தாலும் மாலை ஆறு மணிக்கு மேலாக தான் செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு பன்னெண்டு மணிக்கெல்லாம் செய்யக்கூடாது. ஆறு மணிக்குலேருந்து இரவு ஒன்பது மணிக்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்து முடிக்கணும். நிலாவுடைய ஒளியின் சக்தியும் வெத்தில சக்தியும் சூரிய பகவானின் சக்தியும் மஞ்சளுடைய ஆற்றலும் ஒரு சேர உங்களுக்கு கிடைத்துவிடும். மேகமூட்டத்துக்கு இடையில நிலவு தெரியவில்லை அப்படின்னாலும் பரவாயில்லை, இது வந்து சந்திர பகவானுடைய ஆற்றல் இந்த பதினைந்து நாள் பூமியில நிறைவாக இருக்கும். ஸோ வழிபாடு செய்யுங்க. வழிபாடு முடித்துவிட்டு இந்த தட்டை கொண்டு வந்து அப்படியே பூஜையில மகாலட்சுமி தாயின் முன்பு வைத்து விடுங்க. வழக்கம் போல் பூஜையில விளக்கேற்றி அலங்காரம் செய்து கற்பூர ஆராத்தி காண்பித்து பூஜை நிறைவு செய்யுங்க. அப்புறம் இந்த மஞ்சள் சிறிது நேரம் காய்ந்த பிறகு வெத்திலையோடு அப்படியே எடுத்து இதை திறந்தபடியே பீரோவில் வைத்து விடுங்க. பீரோவை மூடலாம். வெத்தலையை திறந்தபடி பீரோவில் வைத்து விடுங்க. மன உருகி உங்கள் வீட்டில் மகாலட்சுமியின் வருகை இருக்க வேண்டும், நிறைய பண நகை சேர வேண்டும் என்று பிரார்த்தனை வைங்க. அவ்வளோதாங்க பரிகாரம். ஸோ இதை வந்து நீங்கள் செய்து மூன்று நாள் கழிந்ததுக்கு பின்னாடி வெத்தலை எடுத்து கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. இந்த இரண்டு நாட்கள்லேயே நிலவின் ஒளியின் ஆற்றல், மகாலட்சுமி ஆற்றல், சூரிய பகவான் அருள், ஆவணி என்பதால் பெருமாள் ஆசி எல்லாமே உங்கள் பீரோவுக்கு கிடைத்துவிடும். நீண்ட நாட்களாக பணம் சேராமல் இருந்த பீரோவில் கூட இனி வரக்கூடிய நாட்கள் நிறைய பணம் சேர தொடங்கிவிடும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பதினைந்து நாளில் உங்கள் ராசிக்காரங்க இந்த வழிபாட்டை செய்து பலன் பெறுங்க.
ஸோ இதுதாங்க இந்த பௌர்ணமியுடைய சூத காலம் பதினைந்து நாட்கள் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ தான் உங்களோட ராசிக்கு கிரகநிலைகள் சேர்றதுனால என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ கிரகநிலைகள் சேர்றதுனால உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது இந்த பௌர்ணமியுடைய சூத காலத்தில் உங்களோட ராசிக்கு கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேரக்கூடிய அடிப்படையில் தான் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதை தான் என்னங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி உங்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமியுடைய இந்த பதினைந்து நாட்கள் விஸ்வரூப மாற்றங்கள் ஏற்படும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய மாற்றங்கள் வந்து இருக்க போகுது. அந்த மாற்றங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத தான் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். ஏன்னா சில டைம் மாற்றங்கள் வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும்போது அந்த மாற்றங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக நாம் வந்து தக்க வைத்து கொள்ளலாம். அதே ஆபத்தாக இருக்கும்போது அதை தெரிஞ்சு ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும். அதனால தான் வந்து என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணுங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேலையில் வந்து சில நுணுக்கங்களை தெரிந்து அந்த நுணுக்கங்களுக்கு ஏற்ப செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்படும் போது உங்களுக்கு காரியங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றியாகும். அதாவது வேலையில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை தெரிந்து அதற்கேற்ப நீங்கள் செயல்படும் போது வெற்றிகள் உங்களுக்கு ஈஸியாக வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாரையும் வந்து நம்பக்கூடாது. எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி நம்பினீங்கனாவே அதுவே உங்களுக்கு ஆபத்து. இந்த பதினைந்து நாட்கள் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி சஞ்சரிக்கும் போது தான் லாபங்கள் ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் செலவுகளும் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மெயினாக வந்து லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகத்தினால லாபங்கள் ஒரு பக்கம் ஏற்பட்டாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செலவுகளும் ஏற்படும். ஸோ வருமானம் ஒரு பக்கம்னா செலவுகள் ஒரு பக்கம், இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல் நீங்கள் நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குருவின் பார்வை தனஸ்தானத்தில் இந்த டைம் பதிகிறது. எனவே தொட்டது வந்து தொடங்கும், தொழிலில் கூட லாபங்கள் வந்து கிடைக்கும், வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரும், இடம் பூமி சேர்க்கையும் எடுத்த காரியங்களில் வெற்றியும் கிடைக்கும். பொது வாழ்வில் உங்களுக்கு புகழ்கள் பரவும், வருமானம் பெருகும், அதெல்லாம் வழியமைத்து கொள்வீங்க. உடல்நலம் சீராகி உற்சாகத்தோடு இயங்குவீங்க. குடும்பத்தில் எதிர்பார்த்த சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நல்ல விதமாக முடியும். நாடாளக்கூடிய நபர்களுடைய நட்பால் புதிய திட்டங்கள் தீட்டி வெற்றி காண்பீங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு சுக்கிரன் வந்து வராரு. உங்கள் ராசிக்கு ஏழு பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பாகிஸ்தானத்துக்கு வரும்போது சகல பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். வாகன யோகம் முதல் வளர்ச்சி தரக்கூடிய யோகம் வரை அனைத்து வந்து சேரும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும். உதவி வருமானங்கள் பெருகும். புத சுக்கிர யோகம் இருப்பதால் சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு தானாக வந்து சேரும். தொழிலில் புதிய கூட்டாளிகள் வந்து நின்று பொருளாதார நிலை உயர வழிவகுத்து கொடுப்பார். இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாற்றங்களுக்கு ஏற்ப அக்செப்ட் பண்ணி நீங்கள் நடந்துக்கணும் என்பது தான் உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள். ஸோ இந்த பதினைந்து நாட்கள் உங்கள் ராசிக்கு எப்படி நடந்துக்கணுங்கிறத சொல்லிட்டேன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் விருச்சிக ராசிக்காரங்க இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.